கேட்கலையோ, பாட்டு சத்தம் கேட்கலையோ. ஏ பாட்டு சத்தம் கேட்டதையா, பாட்டு சத்தம் கேட்டதையா, உங்க பாட்டு சத்தம் கேட்டதையா.
உங்ககிட்ட தான் இவன் பம்புறான். இவன் உட்காந்துரு, அதெல்லாம் நீ அது தேவையில்ல. இவன் மைக்கேல் ஜாக்சன் மாதிரி ஆடுவீங்களே ஸ்டைலு. இவன் ரொம்ப ரொம்ப வந்தது நாரதர் டீ ஸ்டைல் பண்றியா இல்ல சொல்றா சரிடா.
இந்த விட
சித்தாடை கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுங்கரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம்.
சித்தாட கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாட வந்தாளாம்.
இதைத்தானே நான் எதிர்பார்த்தேன்.
யா.
நன்றிங்க.
ஆஹா, என்ன நன்றி?
நன்றி நன்றி நன்றி. சரி, அழகான அந்த
ஒரு நன்றி.
வேணாமா
அன்பு பதுமை.
ஆமாங்க,
தம்பி? அந்த நடனம் நீங்க ஒரு கராட்டான்னீங்க, எல்லா ஸ்டெப்பும் நீங்க.
சரிங்க.
இவர்கிட்ட முக்கியமான நடனம் இருக்கு. அந்த மாவாட்டு சீன் உங்களுக்கு தெரியுமா?
அந்த மாவாட்ட சீனை தான் பார்க்கணும். அதுவும் கூட போட்டோ கொடுங்க, ரெண்டு போடு.
நீ புருஷனி மாதிரி இருந்தியா?
ஆமாம்.
அதுக்கடுத்து யார் மாதிரி இருந்த?
அடுத்து யார் மாதிரி வந்தேன்?
பயில்வான் மாதிரி இருந்தியா?
பயில்வான் மாதிரி வந்தேன்.
இதெல்லாம் எடுத்துக்கிடு.
ஆமாம்.
இவர்கிட்ட இன்னொரு ஸ்டெப் இருக்கு.
என்னப்பு
பின்னாடி ஆட்டோ ஆப்ல மைக்கேல் ஜாக்சன் மாதிரி அந்த நடம் உங்களால் போட முடியுமா?
பின்னாடி ஆட்டுறதுன்னா? ஆமாம், போட்டுவான். என்னப்பு பெரிய, என்ன அவ்வளோ பெரிய, ஏ என்னப்பா அவ்வளோ பெரிய ஆட்டக்காரா?
உன்னால முடியாதுடா. டேய், மைக்கேல் ஜாக்சன் சைக்கிள் ஜாக்சன் பாத்துருவோமா?
ஏப்பா சினிமா உலகத்துக்கு மைக்கேல் ஜாக்சனா, நாடக கலை உலகத்துக்கு சைக்கிள் ஜாக்சனையா?
தம்பி உன்னால முடியாது தம்பி.
ஏ முடியும்னே. என்ன வாப்பா பாப்பம் இப்போ என்னட்ட?
பாத்துருவோமா?
சின்ன பிள்ளை செவத்த பிள்ளை.
ஆமாப்பு, தங்கச்சியை பார்க்கணுமா?
சரி, அந்த பெண்மகளை எந்த உங்க தங்கச்சியை பார்க்கணும்.
தங்கச்சி வாடா ஆத்தா. தங்கச்சி தங்கச்சி வாடா மோ வாடா, வேமா நாதை தாக்கணும்டா, வேமா வாடா.
ஏதன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில
ஏ தாமர புத்திருச்சை மாமாதாவணி வாங்கி வாங்க ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு
வந்திருங்க மேளம் கொட்டி
தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில கொட்டுற பணியில நானும் உனக்கு கொடையா மாறட்டுமா?
வெட்டுற வெளியில மூட்டுற நெருப்புல குளிரும் காயட்டுமா
உனக்கு எனக்கு மனசு இப்ப
வைக்க பிரியாச்சு
ஒளிவா மரவா தோதா பேச ஓட துணையாச்சு. நான் அள்ளி அணைக்கிற போது நீ துள்ளி
துள்ளி குதிக்கிற மானு
காத்துல குளிக்கிற போது
நீ ஆளு கடிக்கிற மீனு அதை எடுத்து எடுத்து தள்ளுவு.
இடுப்பு செய்யல நிலவ ஏ தன்னானே தாமரப்பு மாமா தள்ளாடும் தண்ணியில.
ஏதாமர பூத்திருச்சே மாமாதாவணி வாங்கி வாங்க.
தினமும் என்ன துரத்துதையா உங்க பெருமூச்சு.
ஆக்கினி போட்ட வானம் போல ஆடுது பெரும் கூச்சு.
கண்ணே உனக்கு மின்மிடி பிடிச்சு விளக்காய தட்டுமா?
விடியிற வரைக்கும் மடியில சாஞ்சு விஷயம் பேசட்டுமா?
மானே தரணி சீரு
ஆடு மாங்கா தட்டு தோடு
நான் சிரிக்கிற தங்க தேரு உன் தேவை
நினப்பு என்ன கூறு?
விடல புள்ள நானு ஏ தள்ளாடி தாமரப்பு மாமா தள்ளாடு தண்ணியில
ஒரு விஷயம் சொல்ல வேணும். ஏதாமர பூத்திருக்கே மாமாதாவணி வாங்கி வாங்க.
ஊரெல்லாம் கூட்டிக்கிட்டு
வந்திடுங்க மேளம் கொட்டி
ஏ தள்ளாடி தாமரப்பு மாமா தள்ளாடு ஏ தாமர புத்திருச்சு மாமா தாம.
தள்ளாடும் தண்ணியில தாவணி வாங்கி வாங்க.
ஆ தங்கச்சி ஆத்தா, நம்ம இடத்துக்கு நமது இனத்தை சார்ந்தவர் வந்திருக்காரு.
அண்ணே சொல்லுங்க அண்ணா,
அம்மோ மானை தேடி வந்தாராடா தாய், மானை தேடி.
எதுக்கு வந்தாரா? என்னது மானை தேடி வந்தாரா?
ஆமாடா சாமி,
மானெல்லாம் வரல, சென்று வாருங்கள் வீடு வரையும் சொல்லுங்க.
சொன்னண்டா தங்கம், அவர் கேட்க மாட்டேங்கிறாரோ.
அவ போயிட்டாரா? ஏன்னா கேட்க மாட்டேன்? உங்க வார்த்தையை கேட்காத ஒரு மனுஷன் இந்த உலகத்துல இருக்கிறாங்களா? உங்க வார்த்தைக்கு மயங்காதவங்க யாருன்னா இருக்கிறது?
என்னை பெரட்டி பெரட்டி அடிக்கிறாரா ஆத்தா. ஆமாடா
அப்படி என்ன துணி துவைக்கிறவரோ?
ஆமாடா தோ,
இருந்தாலும் வரவேற்பு நீங்க கொடுத்திருந்தால் இடத்துக்கு தலைவி நான் வரவேற்கப்பானா?
ஆமாடா சாமி, ஆமாடா ஆமாடா.
வருக வருக வணக்கத்துக்குரிய விடவரே. வந்த காரணத்தை என் அண்ணனும் தோழியும் ரொம்ப அற்புதமா சொல்லியிருந்தால் நீங்கள் கூறுன்னு நாதை கேட்கணும், எதுக்காக வந்தீங்க அப்படின்னு சொல்லி எடுத்து கூறுங்கள் பார்க்கலாம்.
வந்தாரை வரவேற்பது வந்தமிழ் நாடு என்பதற்கு நிகராக என்னை வரவேற்ற தலைவியே வருக, இடத்திற்கு முதல்வியே வருக என்று தங்களை வரவேற்ற போதிலும் வெள்ளிமலைக்கு சொந்தமான் அழகான எனது மான்குட்டி இங்கு வந்ததுனால
இந்த மான்குட்டியா ரெண்டு பேரும்
இந்த மான் அழகு என் தங்கை மான் பார்த்தீங்களா? இருந்தாலும் கூட அழகான எனது மான்குட்டி வந்ததுனால இடத்துக்கு தலைவன் அனுமதி மட்டும் கிடைத்தால் போதும். நீங்க சொல்லிட்டு உள்ள கிளம்புங்க.
போயிட்டு வரேன் பூ. பொன்னான வைப்பினை வணங்கிய பாசமிகு எனது அன்பு கிராமத்தார் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றிகளை கவனம் தெரிவித்துக் கொண்டு இந்த நாடகத்துக்கு இப்படித்தான் ஒளிபெருக்கி அமைக்க வேண்டும் என்று தெளி தெளிவாக ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருக்கும் சென்றமா தமக்கென்று ஒட்டுமை சொல்லக்கூடிய அருண் ஆடியோஸ் அவர்களுக்கும் அது பணிபுரிந்த அத்தனை நல்ல உள்ளங்களுக்கும் இந்த நாடகத்தை இப்படித்தான் அமைக்க வேண்டும் என்று நல்ல கலைஞர்களை கொண்டு வந்து அமைத்த பாசமிகு என் அன்பு சித்தப்பா தங்கராஜ் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு உங்களிடமிருந்து பிரியா விடைபெறுகிறோம். நெஞ்சார்ந்த நன்றி கலந்த வணக்கம் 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 பூ.
கிளம்ப போறீங்களா?
போயிட்டு வரேன் பூ.
கிளம்ப போறீங்க.
ஆ
மக்களை சந்தோஷமா ஒரு நல்ல நச்சு ஒரு குத்து ஆட்டால் போட்டு போங்க.
போட்டு போகிறேன். ஆயாலோ ஆயாலோ
என்ன விலை அழகே, என்ன விலை அழகே, சொன்னால் விலைக்கு வாங்க வருவேன், விலை உயிர் என்றாலும் தருவேன், உந்தன் அழகை கண்டு வியந்து போகிறேன். ஒரு மொழி இல்லாமல், ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்,
விலை உயிர் என்றாலும் தருவேன்,
இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன்.
ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்,
ஒரு மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
படைத்தான் இறைவன் உனையே, மலைத்தான் அவனே உடனே, அழகை படைக்கும் திறனை முழுக்க உன் விழி சார்ந்தது என் விழி சேர்ந்தது.
விடிய விடிய மடியில் கிடக்கும் பொன்மீனை உன்மேனி உன்மீடு மீட்டட்டும்.
விரைவினில் வந்து கலந்திடு, கனிந்திடு, உடல் மட்டும் இங்கு கிடக்குது,
விரல் பட மெல்ல உடன் வந்து நீயும் உயிர் கொடு.
பல்லவன் சிற்பிகள் அன்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று, பெண்ணென வந்தது என்று சிலையே.
பல்லவன் சிற்பிகள் அன்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று, பெண்ணென வந்தது என்று சிலையிலே.
உந்தன் அழகுக்கில்லை ஈடு.
என்ன விலை அழகே, சொன்ன விலைக்கு வாங்க வருவேன்,
விலை உயிர் என்றாலும் தருவேன்,
இந்த அழகை கண்டு வியந்து போகிறேன்.
ஒரு
மொழி இல்லாமல் மௌனமாகிறேன்.
உயிரே உனையே நினைந்து விழிநீர் மழையில் நனைந்து, கனவு உறக்கம் நினைவு வரைக்கும் கண்விட்டு போயாச்சு, காரணம் நீயாச்சு, நினைவில் அமைந்த கனவு ஒரு ஆதாரம் நெஞ்சாச்சு, ஆகிடும் நெஞ்சாச்சு, தினம் தினம் உன்னை நினைக்கிறேன், துரும்பென உடல் இழைக்கிறேன்,
உடன் வந்து நீ உயிர் கொடு.
ஒரு புதுமையே.
சிற்பிகள் அன்று பண்ணிய சிற்பத்தில் ஒன்று பெண்ணென வந்தது இன்று சிலையே உந்தன் அழகு கிளையீடு.
என்ன விலை அழகே சொன்ன.